ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே போட்டிருக்க சாரீ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ப்ளூ வித் க்ரீன் செம்ம காம்பினேஷன் இல்லை? ஸ்டிச் பண்ணி போட்டால் செம்மையாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான். இந்த ரெண்டு நாளாக நான் கட்டியிருக்க சாரீ வந்து எல்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நேற்றுக்கு ஒரு க்ரீன் கட்டியிருந்தேன், இன்றைக்கி ஒரு எல்லோ கட்டியிருக்கேன். சேம் அதே சாரீ தான் இதுவும். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான். இது பார்த்தீங்கன்னா green colour saree, orange colour blouse combination எப்படி இருக்குது? நல்லா இருக்கு இல்லையா? ஸ்டிச் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது நம்ம வந்து காட்டன் சாரீ. இந்த காட்டன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா அப்படி கட்டுனா ஃப்ளீட்ஸ் அப்படியே நிற்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபோர் நைன் கொடுக்குறாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்களா எவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரிய நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிங்க் பார்த்தீங்களா அதை விட சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸும் ஃபைவ் ஃபோர் நைன் தான். எனக்கு இந்த ப்ளூ வித் க்ரீன் சாரீ ரொம்ப பிடிச்சிது. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம்.